2014ஆம் ஆண்டு தன் தொகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுவிட்டு கிளம்பினார் அந்த எம்எல்ஏ. காரில் ஏறப்போகும் முன் சார் என்று ஒரு குரல். திரும்பி பார்த்தார் சிறுமி ஒருவர் தைரியமாக முன்னே வந்து, எங்க ஊர்ல இருக்க நூலகத்தை யாரும் திறக்கல, நீங்க கொஞ்சம் சொல்லி திறக்க சொல்லுங்க சார், நூலகத்தோட சாவி வெளியூர்காரர்களிடம் இருக்கிறது, அதனால் நூலகம் திறக்காமலேயே இருக்கு, திறந்து விட்டால் என்னை போன்ற பல மாணவர்கள் படிக்க வசதியாக இருக்கும் என்று கூறினார். உடனே அந்த எம்எல்ஏவும் சரிமா ஏற்பாடு பண்றேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். விசாரித்ததில் அந்த நூலகம் பகுதி நேர நூலகம் என்பதும் அது தனியார் அலுவலகத்தில் செயல்படுவதால் அதை முறையாக திறக்க முடியவில்லை என்பதும் தெரிய வந்தது. உடனடியாக தன் தொகுதி மேம்பாட்டு நிதியை கொண்டு அந்த மாணவியின் ஊரிலேயே ஒரு நூலகம் கட்டப்பட்டது. நூலக திறப்பு விழா அன்று எம்எல்ஏ, கட்சி பிரமுகர்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கூடியிருக்க நூலகம் வேண்டும் என்று கேட்ட மாணவியை அழைத்து நூலகத்தை திறக்கச் சொன்னார் அந்த எம்எல்ஏ. திறந்ததும் எல்லோருக்கும் ஆச்சரியம். நூலகத்தின் கல்வெட்டில் எம்எல்ஏவின் பெயருடன் நூலகம் திறப்பாளர், நூலகம் தங்கள் ஊருக்கு வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தவர் என்று நூலகம் கேட்ட மாணவியின் பெயரும் இடம்பெற்றிருந்ததுதான். குக்கிராமமாக இருந்தாலும் அந்த சிறு வயதிலேயே தைரியமாக நூலகம் கேட்ட சிறுமியின் பெயர் செம்பருத்தி. அங்கீகாரத்துக்கு அடித்துக் கொள்ளும் அரசியல்வாதிகளின் மத்தியில் நூலகம் கேட்ட மாணவிக்கு அங்கீகாரம் கொடுத்த அந்த சட்டமன்ற உறுப்பினர் தற்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள தேவனூரில் சா. சிவசுப்பிரமணியன், சிவராஜேஸ்வரி தம்பதிகளுக்கு 1969 மார்ச் 24 அன்று பிறந்தார் சிவசங்கர். இவருக்கு காயத்ரி தேவி என்ற மனைவியும் சிவசரன், சிவசூர்யா என்ற மகன்களும் இருக்கின்றனர். ஆண்டிமடம் அரசு பள்ளியில் பள்ளி கல்வியினை முடித்த அவர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறையில் இளநிலை பொறியியல் படிப்பை பயின்றார். சிவசங்கரின் தந்தை தீவிர திமுக அனுதாபி. அரியலூர் ஒருங்கிணைந்த பெரம்பலூரில் இருந்தபோது அம்மாவட்டத்தில் திமுக வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்களில் முக்கியமானவர். 1989இல் ஆண்டிமடம் தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். திமுக குடும்பத்து வாரிசான சிவசங்கருக்கும் இயல்பிலேயே திமுகவின் மீது பிடிப்பு இருந்தது. 1978இல் திருச்சியில் நடைபெற்ற ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டார். எனினும் 1991ஆம் ஆண்டு பொறியியலில் பட்டம் பெற்ற பின்பாக 1993 வரை பெங்களூருவில் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றினார். தனியார் நிறுவன வேலையை உதறி தள்ளிவிட்டு முழு நேர அரசியலில் இறங்கினார் சிவசங்கர். இளம் வயதில் துடிப்புடன் கட்சி பணியாற்றிய அவருக்கு பொறுப்புகளும் அடுத்தடுத்து தேடி வந்தன. 2001இல் அரியலூர் தனி மாவட்டமாக பிரிக்கப்படவே அரியலூர் மாவட்டத்தின் செயலாளரானார் சிவசங்கர். அரியலூரின் மாவட்ட செயலாளராகும் போது அவருக்கு வயது வெறும் 31. அதற்கு முன்பே 1996இல் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர், 1999இல் ஆண்டிமடம் ஒன்றிய திமுக செயலாளர் பதவிகளையும் கொடுத்து சிவசங்கரை வளர்த்து எடுத்தது கட்சி. அதே நேரத்தில் திமுக என்ற மாபெரும் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் பொறுப்பை அவ்வளவு சீக்கிரம் பெற்றுக் கொடுத்தது அவரது உழைப்புதான். அதன் பிறகு அதிமுக ஆட்சியில் பெரம்பலூர் மாவட்டத்துடன் அரியலூர் மீண்டும் இணைக்கப்பட்டதால் ஆண்டிமடம் ஒன்றிய செயலாளராக தொடர்ந்தார். 2001ஆம் ஆண்டில் மீண்டும் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினரானார். 2006 சட்டமன்ற தேர்தலில் முதன்முறையாக சொந்த தொகுதியான ஆண்டிமடத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்தார். 2007இல் மீண்டும் அரியலூர் மாவட்டம் உருவானதால் மீண்டும் திமுக மாவட்ட செயலாளரானார். பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் நன்கு அறியப்பட்ட முகம் என்பதால் 2011 சட்டமன்ற தேர்தலில் அவரை குன்னம் தொகுதியில் நிறுத்தியது திமுக. தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு உருவான தொகுதி அது. அந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது திமுக. ஆனால் அந்த தேர்தலிலும் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்த 23 திமுக உறுப்பினர்களில் சிவசங்கரும் ஒருவர். 2014ஆம் ஆண்டில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடைபெற்றது. அதிமுக உறுப்பினர் மார்க்கண்டேயன் சம்பந்தம் இல்லாமல் திமுக தலைவர் கருணாநிதி பற்றி பேச வெகுண்டு எழுந்த சிவசங்கர் ஆளுநர் உரையை கிழித்து வீசினார். இதனால் அந்த தொடர் முழுவதிலுமிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதனிடையே குன்னம் தொகுதியில் போட்டியிட்ட சிவசங்கரை அரியலூர் தொகுதியில் நிறுத்தியது திமுக தலைமை. அவருக்கு எதிராக தாமரை ராஜேந்திரனை நிறுத்தினார் ஜெயலலிதா. கட்சி உள்ளடி வேலைகள், கூட்டணியிலிருந்து கட்சிகள் பிரிந்தது மற்றும் வன்னியர்களின் வாக்குகள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சுமார் 2600 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். சிவசங்கரை தோற்கடித்த தாமரை ராஜேந்திரனுக்கு அரசு கொறடா என்ற பொறுப்பை பரிசாக கொடுத்தார் ஜெயலலிதா. தேர்தலில் தோல்வியடைந்தாலும் துவண்டு விடாமல் கட்சி பணிகளில் தீவிரம் செலுத்தினார். கட்சி முன்னோடிகளை பார்ப்பது, சுப துக்க நிகழ்வுகளில் கலந்து கொள்வது என்று தீவிரமாக செயல்பட்டதோடு சட்டப்பேரவை அனுபவங்கள், கட்சி அனுபவங்கள், அரசியல் அனுபவங்கள் உள்ளிட்டவற்றை சமூக வலைதளங்களில் எழுதி பிரபலமானார். இதற்கிடைப்பட்ட காலத்தில் எழுத்தாளர் அவதாரமும் எடுத்திருந்தார் சிவசங்கர். இவரது மக்களோடு நான், சோழன் ராஜா பிராப்தி ஆகிய புத்தகங்களும் தோழர் சோழன் என்ற புத்தகமும் வெளியாகின. 2021 சட்டப்பேரவை தேர்தலில் அரியலூர் தொகுதியிலேயே சிவசங்கர் போட்டியிடுவார் என்று கணிப்புகள் வெளியான நிலையில் அவரை மீண்டும் குன்னம் தொகுதிக்கு அனுப்பியது திமுக தலைமை. ஆனாலும் சுற்றி சுழன்று பிரச்சாரம் செய்து சுமார் 1 லட்சம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார் சிவசங்கர். பொதுவாக அரியலூர் போன்ற பகுதிகளில் உள்ள திமுகவினருக்கு அமைச்சர் பொறுப்புகள் வழங்கப்படாத நிலையில் சிவசங்கருக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அமைச்சராகி முதல் சட்டப்பேரவை கூட்டத்திலேயே பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டார். பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் உயர்கல்வி பயின்றாலும் சலுகைகள் வழங்க வாய்ப்பளிக்கும் வகையில் நிபந்தனையில் மாற்றம் செய்யப்படும் என்ற அறிவிப்பு பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக்கப்பட்டார் சிவசங்கர். மிகவும் சிக்கலான துறை அது. மின்சாரத்துறைக்கு அடுத்து அதிக கடனில் இயங்கும் துறையும் கூட. கடந்த அதிமுக ஆட்சியில் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அடிக்கடி போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் குதித்த நிலையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக யூனியன்களுடன் பேசி அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து சுமூகமாக அத்துறையை நடத்தி கொண்டிருக்கிறார். அரசு பேருந்துகளை நோக்கி பயணிகளை ஈர்ப்பதற்கான பல்வேறு சலுகைகளை அறிவித்ததோடு பேருந்துகளை மேம்படுத்தும் பணிகளையும் முடுக்கிவிட்டிருக்கிறார். அடிப்படையில் இருந்தே கட்சிக்காரராக இருந்தாலும் எந்தவித பந்தாவும் இல்லாமல் பழகக்கூடியவர் அமைச்சர் சிவசங்கர். எம்எல்ஏவாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அமைச்சராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவரது அணுகுமுறை ஒன்றுதான். எளியோரும் எளிதில் சந்திக்கக்கூடிய மிகச்சில அமைச்சர்களில் சிவசங்கரும் ஒருவர்.
கட்சிக்காரர்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கே கட்சியினர் செல்ல மறுக்கும் நிலையில் சமூக வலைத்தள நண்பர்கள் வீட்டு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பெருந்தன்மைக்காரர். அமைச்சர் பதவியில் இருந்தாலும் அடிமட்ட தொண்டனின் வீடு தேடி சென்று நலம் விசாரிக்கக்கூடியவர். திமுகவில் கொள்கை பிடிப்புடன் இருக்கும் மிகச்சிலரில் ஒருவர். சமூக நீதியை தீவிரமாக பேசுபவர். தீவிர பெரியார் ஆதரவாளர். அரியலூர் மாணவி அனிதாவிற்கு முன்னின்று பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார். திருமாவளவன் சிதம்பரத்தில் போட்டியிட்ட போது அவரது வெற்றி அறிவிப்பு வெளியாகும் வரை அங்கேயே இருந்து வெற்றி பெற வைத்தவர். தொகுதி மக்கள் உட்பட அனைவரிடத்திலும் நல்ல பெயர் பெற்றுள்ள சிவசங்கர் பெரிய அளவில் சர்ச்சைகளிலும் சிக்காதவர். கட்சி செயல்பாடுகள், அமைச்சர் பொறுப்பு என சுழன்று கொண்டே இருக்கும் சிவசங்கருக்கு இப்போது கூடுதலாக ஒரு பொறுப்பும் கிடைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் நெருக்கடி காரணமாக மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது பதவியை ராஜினாமா செய்தார். இரண்டு துறைகளுமே மிகவும் முக்கியமான துறைகள். கடந்த முறை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்த போது அவற்றை அமைச்சர் தங்கம் தென்னரசுவும் அமைச்சர் முத்துசாமியும் கவனித்துக் கொண்டனர். ஆனால் இம்முறை எஸ்.எஸ். சிவசங்கருக்கு மின்சாரத்தை கொடுத்து அவரை பவர்ஃபுல் மினிஸ்டர் ஆக்கி இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். மின்சாரம் என்றாலே திமுகவுக்கு எப்போதும் ஷாக் அடிக்கும். அதனை எப்படி கையாளப் போகிறார் சிவசங்கர் என்பதே இப்போதைய எதிர்பார்ப்பு.